வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் அரபிய நாடான லெபனான் மீது மிக கடுமையான வான் வழி தாக்குதலை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கு. நேற்று தான் ஒரு வீடியோ பேசும்போது சொல்லியிருந்தேன், விரைவில் இஸ்ரேல் லெபனான் மீது ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தும் சொல்லி. வியாழக்கிழமை, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பேசிட்டு இருக்கேன், வியாழக்கிழமை ஏ ஆறாம் தேதி மிக கடுமையான தாக்குதலை லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல் தொடரும், இன்னும் தொடர்ந்து நடக்கும் சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்சா அதோட வீடியோ காட்சிகளை இணைக்கிறேன். இதோட செய்தி வந்து நாளை அதுக்கு மறுநாள்லாம் வந்து இங்க கொஞ்சம் வரும். லெபனான் மீது இஸ்ரேல் சண்டை போட்ட தாக்குதல் நடத்தியது, போர் ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருந்தா நீங்க செய்திகளை படிப்பீங்க. நீங்க ஒரு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. தொடர்ச்சியா உங்களுக்கே ஒரு சந்தேகம் வரும், ஏன்னா இஸ்ரேல் தொடர்ச்சியா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்பதான் காசாவை மணல் மேடாக்கி முடிச்சாங்க, இப்ப திரும்ப ஏன் லெபனானுக்கு போய் அடிக்கிறாங்க? லெபனானும் இஸ்ரேலும் தான் இப்ப சண்டை நிறுத்தம் ஒப்பந்தத்தில் இருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எங்கெல்லாம் அரபிய நாடு இஸ்லாமிய நாடு இருக்கோ அங்க சண்டை என்பது சாதாரணம். இந்த சண்டை தாக்குதல்கள் நிச்சயமாக இந்த அரபிய இஸ்லாமிய நாடுகள் இருக்க வரைக்கும் தொடர்ச்சியா இருந்து கொண்டுதான் இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு எந்த வித சந்தேகமே வேணாம். ஏன்னா இவனுக்கு வந்து நாடுகளுக்குள் நாடு, ஒரு நாடுன்னு இருப்பானுங்க பேருக்கு, ஒரு இஸ்லாமிய நாடு இருக்குன்னா அதுக்குள்ள இன்னொரு நாடு மாதிரி செயல்படுவானுங்க. ஒரு நாட்டுக்குள்ள நூறு பயங்கரவாத அமைப்பு வச்சிருப்பானுங்க, அவனுங்களே அதை வளர்த்துவானுங்க. அவனுங்களே அந்த நாட்டுகள்ல பயங்கரவாத குழுக்களை வளர்த்தி அந்த பிற நாடுகளோட பிரச்சனையை கொடுப்பது இவர்களுடைய முழு வேலையாவே வச்சிருப்பாங்க. இதுக்கு நீங்க உதாரணத்துக்கு வந்து லெபனானை பார்க்கறதுக்கு முன்னால பாகிஸ்தானை நீங்க எடுத்துக்கங்களேன். அந்த பாகிஸ்தான் வந்து ஒரு நாடு, அந்த ஒரு நாட்டுக்குள்ள எத்தனை பயங்கரவாத குழு வச்சிருந்தானுங்க, எத்தனை பிரச்சனை இந்தியா கொடுத்தாங்க, எத்தனை பொதுமக்களை கொண்டானுங்க, எத்தனை போர் நமக்கு வந்திருக்கு. இவங்களோட வேலையே எப்படி இருக்கும்? அதாவது ஒன்று பேசுவானுங்க, ஒன்று செய்வானுங்க. இவங்களுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. பேசும்போது என்னன்னா, நாங்கள் சமாதானத்தை விரும்புகிறோம், சகோதரனை போல உங்ககிட்ட இருப்போம், அமைதியாக தான் நாங்கள் இருப்போம் அப்படிம்பானுங்க. ஆனால் செயல்பாடுகள் சம்பந்தமே இருக்காது. சின்ன உதாரணம், அமெரிக்கா இரட்டை கோபுர தாக்குதல் உலகத்தில் யாருமே மறக்க மாட்டாங்க. ஐயாயிரம் பொதுமக்கள் அவ்வளோ ஒரு படு கொடூரமாக கொல்லப்பட்டாங்க.
அதுக்கு சூத்திரதாரியா இருந்தவன் பின்லாடன். அவனை தேடி ஒரு பெரிய சண்டை போரே நடந்துச்சு. ஒரு பெரிய போர் ஆப்கானிஸ்தான் மீது நடத்தப்பட்டுச்சு. அது பின்லாடனை பிடிக்க முடியல. அப்ப இந்த பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுடைய நட்புறவு நாடு, அமெரிக்காவிடம் எப்பொழுதுமே பிச்சை கேட்டு வாங்கி தின்னும் நாடு, அமெரிக்கா பணத்தால வயிறு வளர்க்கும் நாடு. அந்த அமெரிக்காவை தான் பின்லாடன் அடிச்சிருந்தான். ஐயாயிரம் பொதுமக்களை கொன்றிருந்தான். கடைசி அந்த பின்லாடன் எங்க பிடிச்சாங்க? பாகிஸ்தானுக்குள்ள வச்சு தான் கொன்னாங்க, பாகிஸ்தான்ல வச்சு தான் பிடிச்சாங்க. இதுதான் நான் சொல்றது. இவனுக்கு ஒண்ணு பேசுவானுங்க, இவனுக்கு ஒண்ணு செய்வானுங்க. கொஞ்சம் கூட இந்த நன்றியே இருக்காது. இந்த நன்றி என்று ஒன்று இருந்திருந்தா பின்லாடன் பாகிஸ்தான்ல இருந்திருக்கக்கூடாது. அவன் பாகிஸ்தானுக்குள்ள போறதுக்கு யோசிச்சிருக்கணும், பின்லாடன் யோசிச்சிருக்கணும். அவர்களுக்கு நன்றி இருந்திருந்தால். ஏன்னா அமெரிக்காவிடம் அவ்வளோ வாங்கி தின்பது பாகிஸ்தான் தான். கொஞ்சமும் நன்றி இருக்காது. ஆனா வெளியே என்ன பேசுவாங்கன்னா சகோதரன் அமைதிம்பாங்க. ஓகே, இந்த லெபனான்ல வந்து போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் அடிக்குதும்பாங்க. இப்ப சமீபத்தில் நடந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து போன வருஷம் நவம்பர் மாசத்துல இந்த போர் நிறுத்தம் வந்துச்சு. இது வந்து இப்ப வரல, முப்பது வருஷமா இப்படியே தான் இருக்கும். ஒரு அளவுல இஸ்ரேல் பொறுமையை இழந்து லெபனானுக்குள்ள தரைவழி தாக்குதல், இஸ்ரேல் ராணுவம் உள்ள வந்து லெபனானை பயங்கரமா அடிச்சு பிடிச்சிருவாங்க. உடனே இந்த ஐக்கிய நாட்டு சபை ஐரோப்பாலாம் ஓடி வருவானுங்க. ஓடி வந்து சண்டை நிப்பாட்டுங்க, லெபனான் அடிக்காதீங்க, போர் நிறுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி போர் நிப்ப நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வருவாங்க. இப்பவும் நவம்பர் மாசத்துல அப்படிதான் வந்துச்சு. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த போர் நிறுத்தம் நிறுத்த ஒப்பந்தம் அல்ல, இதுக்கு முன்னால் நடந்த அத்தனை போர் நிறுத்த ஒப்பந்தம் இதுதான் சொல்லும். இஸ்ரேல் தன்னுடைய படைகளை வெளியே கொண்டு போயிடணும், அந்த லெபனான் விட்டு வெளியே போயிடணும். ஒன்று, லெபனானில் உள்ள இந்த ஹிசபுல்லா பயங்கரவாத குழு ஆயுதங்களை ஒப்படைத்து விட வேண்டும். இந்த ரெண்டுல தான் இந்த போர் நிறுத்தம் வரும், இந்த ஒப்பந்தம் தான் எழுதுவாங்க. இப்பவுமே இந்த இருபது இப்போ நவம்பர்ல வந்ததுமே இதே தான். ஐக்கிய நாட்டு சபை என்ன சொன்னாங்கன்னா, போர் இந்த சண்டையை நிப்பாட்டுங்க, இஸ்ரேல் வெளியே போயிருங்க, ஹிசபுல்லா ஆயுதத்தை கொடுங்க. நாங்க இஸ்ரேல் வெளியே போயிட்டாங்க, ஹிசபுல்லா இப்போ வரைக்கும் ஒரு துப்பாக்கி தோட்டா கூட ஒப்படைக்கல. இதே தான் எப்பவுமே இவன் இப்படிதான் பண்ணுவானுங்க. நாடுகளுக்குள் நாடா இருப்பானுங்க. இப்ப லெபனான் வந்து ஒரு அரபிய நாடு, அதுக்குள்ள இருக்க ஒரு குட்டி நாடு அல்லது பயங்கரவாத அமைப்பு தான் ஹிசபுல்லா. இது வந்து இஸ்ரேலை ஒட்டி இருக்க பகுதியில் இவனுக்கு இருப்பானுங்க. சவுத் லெபனான், தெற்கு லெபனான்ல இந்த ஹிசபுல்லா இருக்கும். லெபனானை போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க, நாங்க ஒன்றும் பண்ணல, அவனுக்கு தான் பண்றான் பண்ணுங்க. ஆனா அதை வளர்த்துறதே அவனுக்கு தான் பண்ணுவாங்க. இதே தான் உலகம் முழுக்க இவனுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. இப்ப ஏன் இஸ்ரேல் கோவம் வந்துச்சு, ஏன் இப்ப ரொம்ப அடிக்கிறாங்க? அவன் வந்து ஆயுதம் கொடுக்கறது நவம்பர்ல இருந்து அவன் கொடுக்கல, இப்ப ஏன் பயங்கரமா அடிக்கிறாங்கன்னா, இந்த ஹிசபுல்லாவை இந்த சண்டைகள்ல மிக கஷ்டப்பட்டு அவங்க தலைவனை கொன்னு, அதுக்கப்புறம் வந்து தலைவர்களெல்லாம் கொன்னு, அந்த பேஜர் தாக்குதல் நடத்தி ஹாசன் நஸ்ரல்லாவை கொன்னு, கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாம அந்த ஹிஸ்புல்லா பண்ணிட்டாங்க. அவங்களையும் ஒரு மண்மேடு ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க ஹிஸ்புல்லாவை. ஆனா இப்பொழுது அந்த ஹிஸ்புல்லா மிக பயங்கரமாக மிக வேகமாக கட்டப்பட்டு வருகிறது. இதுதான் அரபுகளின் அயோக்கியத்தனம் பதிவு பண்றது. அதாவது அரபுகளின் அயோக்கியத்தனம் உங்களுக்கு கேட்டா புரியும். இப்ப எப்படி அவன் வேகமா கட்டிட்டு வராங்க அப்படின்னா, எல்லாத்தையும் கொன்னு வலுவிழக்க வச்சுட்டாங்க இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை. அப்போ இப்ப இருக்க அதோட தலைவன் இப்ப வந்து ஒரு நாலாவது, இப்போ ஹாசன் நஸ்ரல்லா கொன்ன பிறகு நாலாவது அவன் வந்திருக்கான். ஈரான்ல இருக்கான். ஈரான்லயும் அவன் வெளியே வர மாட்டான். ஈரான்லயுமே ஒரு பொ- பொந்துக்குள்ள தான் இருப்பான் அவன். பொந்துக்குள்ள இருந்து பேசி வீடியோ வெளியிடுவது இல்ல வேற ஏதாவது சொல்லுவது, இதுதான் அவனோட வேலை. வெளியே வர மாட்டான், பேடி மாதிரி. ஈரான்ல இஸ்- இஸ்- லெபனான்ல வெளியே வராட்டி பரவாயில்ல, அவன் ஈரான்லயே வெளியே வர மாட்டான். அவ்வளோ பெரிய பேடி. அங்கே உட்கார்ந்து கொண்டு பிரச்சனை கொடுப்பது இவர்களுடைய வழக்கம். இப்ப என்ன வந்து இவனுங்க இஸ்ரேலை கோவப்பட வச்சதுன்னா, இப்ப ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்து வே- அதுல சேரும் பயங்கரவாதிகளுக்கு லெபனான் ராணுவ வீரர்கள் வாங்கும் சம்பளத்தை விட பத்து மடங்கு அதிக சம்பளம் தரும். இதுதான் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. லெபனான் என்பது ஒரு நாடு, அங்க ராணுவம் இருக்கு, ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கிற சம்பளத்தை விட நீ ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுல சேரு, உனக்கு பத்து மடங்கு தரேன்னு சொல்லி ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் சொல்றது அரபு அயோக்கியத்தனம் சொல்லி. இதையே தான் இப்ப காசா நடந்தது. காசால இப்ப கைதிகள் பரிமாற்றத்தின் அடிப்படையில இஸ்ரேலில் இருந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள், ஆயுள் தண்டனை கைதிகள், பொதுமக்களை கொன்று குவித்தவர்கள், இஸ்ரேலிய பொதுமக்களை கொன்று குவித்தவர்கள், முப்பது ஆயுள் தண்டனைகளை வாங்கினவனுங்க. அவனுங்களாம் வெளியே போனானுங்க. எல்லாருமே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்தவனுங்க. அவனுங்க எல்லாம் வெளியே போய் இந்த காசாக்கு போனோடனே அங்க இருந்த சூ சுற்றி இருக்கும் அரபு நாடுகள் மூலமாக அந்த பயங்கரவாதிகள் ச- பத்து பதினஞ்சு வருஷம் இருந்து வெளியே போனவனுக்கு அவன் சிறையில் இருந்த வருஷம் பூரா கணக்கு போட்டு, ஒவ்வொரு மாசம் கணக்கு போட்டு எத்தனை வருஷம் சிறையில் இருந்தானோ அதற்கான சம்பளத்தை சிங்கிள் செட்டில்மெண்ட்டாக கொடுத்தானுங்க. அதாவது நமக்கு என்ன தெரியுது, காசால சோறு இல்லை, குழந்தைக்கு சோறு இல்லை, அங்க மருத்துவம் இல்லைன்னு சொல்றாங்க, வீடு இல்லைங்கிறாங்க. ஆனா ஒரே பேமெண்ட் வெளியே வந்தவனுக்கு எல்லாத்துக்கும் தேர்ந்தெடுத்து மில்லியன்ல, அதாவது பத்து லட்சத்துக்கு மேல அந்த பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணாங்க ஜெயிலிருந்து வந்தவனுக்கு. அப்போ இந்த அரபுகளின் அயோக்கியத்தனம் என்ன சொல்லுதுன்னா, என்ன பண்ணுதுன்னா, அங்க இருக்க மக்களுக்கு சாப்பாடு தர விரும்புறதில்லை. லெபனானும் கஷ்டம் தான் படுறாங்க, காசாவும் கஷ்டம் தான் படுறாங்க. குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லித்தர விரும்புவதில்லை, ஒரு நல்ல மருத்துவமனை கட்டித்தர விரும்புறதில்லை சுற்றி இருக்க அரபு நாடுகள். ஆனா பயங்கரவாதிகளுக்கு எண்ணற்ற பணத்தை தர இருக்கு. அதாவது பத்து மடங்கு சம்பளம் ராணுவ வீரனை விட.
நீ ஜெயில இருந்த பத்து வருஷத்துக்கு ஒரே செட்டில்மெண்ட் இப்படி இப்படி பண்ணி இந்த பயங்கரவாதத்தை வளர்த்துவது இந்த அயோக்கிய அரபு நாடுகள் தான். இவனுக்கு சுத்தி இருந்துகிட்டு எண்ணெய் மூலமா வர காசை வச்சுக்கிட்டு நல்வழி நல்வழியில செலவு பண்ணாம நாடுகளை முன்னேற்றாம இந்த ஏழை அரபுலையே அவன் வெளியாருக்கும் தர வேண்டாம், அந்த அரபு நாடுகள்ல கஷ்டப்படுற நாடுகள் மக்களை முன்னேற்றாம இந்த பயங்கரவாதத்துக்கு திட்டமிட்டு பணத்தை கொடுப்பாங்க. இது வந்து அன்றைய காலம் மாதிரி பணத்தை கொண்டு வரணும், தங்கத்தை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே பணத்தை கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து மக்களுக்கு சோறு இருக்கோ, குழந்தைகளுக்கு அங்கே சோறு இருக்கோ இல்லையோ, அந்த பயங்கரவாதிகளுக்கு மிக பெரிய அளவு பணம் கொடுக்குது. இதனாலதான் இப்ப இந்த ஹிசபுல்லால முடிஞ்சு போன ஹிஸ்புல்லா மீண்டும் வேகமா கட்டப்பட்டு வருகிறது. அதுதான் இஸ்ரேல் கோபம். பத்து மடங்கு சம்பளம் ஆஃபர் பண்ணனியே அங்க இருக்க வேலை வெட்டி இல்லாம இருக்க அந்த கூலி மாடுகள் பன்றிகள் வந்து சரி இங்க போய் சேர்ந்துக்கலாம், அவ்வளவு சம்பளம் கிடைக்குதுன்னு சொல்லி இப்ப மிக வேகமாக ஹிஸ்புல்லா கட்டப்பட்டு வருது. அதனாலதான் கடுமையான தாக்குதலை தொடுக்கிறாங்க இஸ்ரேல். இங்க முதல் தப்பு இவனுதான், இந்த அரபுகள் தான் பண்ணது. ஹிஸ்புல்லா ஆயுதத்தை ஒப்படைச்சிருக்கணும். ஒரு துப்பாக்கி தோட்டா கூட இப்ப வரைக்கும் அவன் ஒப்படைக்கல. ஆனா இஸ்ரேல் வெளியே போயிட்டாங்க. அதை மீறி பத்து மடங்கு சம்பளம் சொல்லி மிக வேகமாக ஹிஸ்புல்லா கட்டப்பட்டு வருகிறது. அதனாலதான் தாக்குதல். ஆனா இந்த செய்திகளை யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க நாளைக்கு பேப்பர் படிங்க, லெபனான் மீது இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தாக்கி விட்டது, இஸ்ரேல் போர் வெறியர்கள், இப்படிதான் செய்தி படிப்பீங்க. நேற்று வந்து லெபனானில் உள்ள பாதுகாப்பு பீஸ் கீப்பிங் போஸ்ட் அங்க செயல்படுறாங்க. அவர்கள் சொன்னதுபடி எண்ணற்ற வான்வெளி தாக்குதல்கள் லெபனான் மீது அந்த சவுத் லெபனான் பகுதியில் நிறைய நடந்திருக்கு. அதுல ரெண்டு மிகப்பெரியது. அந்த ரெண்டு தாக்குதல் தான் நீங்க பார்த்தது. ஒன்று வந்து அந்த ஹிசபுல்லால ஸ்பெஷல் ஃபோர்சஸ் சிறப்பு அதிரடிப்படை, அது பேர் ரித்வான் ஃபோர்சஸ். அந்த ரித்வான் ஃபோர்சஸோடைய ஆயுதங்கள் வைத்திருந்த இடம் weapon storage, Ridwan forces weapon storage தான் நேற்று தாக்கி அழித்தது. அது ஒன்று. இன்னொன்று வந்து டயர் என்ற பகுதியில் நடத்தப்பட்டது. அது வந்து ஹிசபுல்லாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் யூனிட் அப்படிம்பாங்க. அதாவது கட்டுமானங்களை கட்டும் வாகனங்கள் பொருட்கள் இருந்த இடம் ஹிஸ்புல்லா. இவனுக்கு அது அதில் என்ன மிக முக்கியமானதுன்னா குகைகளை தோண்டக்கூடிய இயந்திரங்கள்லாம் இயந்திரங்கள் அங்கே இருந்திருக்கு. அது வெளியே பார்க்கும்போது மக்களுக்கு தேவையான கட்டுமான பொருட்களை விற்கும் கட்டுமான இயந்திரங்களை வாடகைக்கு விடுற இடம் சொல்லி வச்சுக்கிட்டு மிக பிரம்மாண்டமானது. ஆனா ஹிஸ்புல்லா கட்டுமானங்களை கட்டுவதற்கு தேவையான வாகனங்கள் சுரங்கங்களை தோண்டும் இயந்திரங்கள் இருந்துச்சு. அது ரெண்டு தான் மிகப்பெரிய இடம், மொத்தத்தில் சிறிய இடங்கள். தொடர்ச்சியா இந்த ஒரு ரெண்டு மாசமாவே ஹிஸ்புல்லா தளபதிகள், பயங்கரவாதிகள் தொடர்ச்சியா லெபனான்ல கொன்னுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாமே காரணம் அவனுக்கு தான். ஆயுதத்தை ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு முப்பது வருஷமா இதையே தான் பண்றாங்க. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து இஸ்ரேல் உள்ள போயிடுவாங்க, தரைப்படை உள்ள போயிடும். இதுவே வந்து தொடர்ச்சா தொடர்ந்தா தரைப்படை உள்ள போகும். அப்ப மிக பயங்கரமா தாக்குதல் நடத்தும் போது உலக நாடுகள் சொல்லும் போது சண்டை நிப்பாட்டிடுவாங்க, இஸ்ரேல் வெளியே போகும். இவனுங்க ஆயுதம் ஒரு துப்பாக்கி தோட்டம் இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு கொடுத்ததில்லை. இதாங்க போற அங்க நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. வரும் நாட்களில் லெபனான் மீது இன்னுமே மிக கடுமையான வான்வெளி தாக்குதல் நடத்தப்படும். தேவைப்பட்டா கடைசி காலம் கடைசி கட்டமாக தரை வழி துருப்புகளை இஸ்ரேல் நிச்சயமா உள்ள அனுப்புவாங்க. ஏன்னா அவன் இப்ப வரைக்கும் அந்த ஆயுதங்களை ஒப்படைக்கணும்னு எண்ணமே இல்லாம அதை வளர்த்துவது மிகப்பெரிய தப்பு. இந்த அயோக்கியத்தனமான அரபுகள் இருக்க வரைக்கும் பிரச்சனை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு இப்போ நீங்க சண்டை, இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன், உலகத்துல எங்க சண்டை சண்டைன்னு பாத்தீங்கன்னா நைஜீரியால பிரச்சனை போகுது, நைஜீரியா இஸ்லாமிய நாடு. சூடான்ல பிரச்சனை போகுது, அது ஒரு அரபிய நாடு. நைஜீரியாலையும் சூடான்லையும் கிறிஸ்தவர்களை கொல்றாங்க. லெபனான்ல இப்ப தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, அது அரபிய நாடு. காசால சண்டை தாக்குதல் போயிட்டு இருக்கு, அது அரபு நாடு. மேற்கு கரையில தாக்குதல் போயிட்டு இருக்கு, அது அரபு நாடு. இதெல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நேற்று என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா சிரியா மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அது ஒரு அரபு நாடு. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அது வந்து சியா பிரிவு இஸ்லாமிய நாடு. ஹவுதி மேல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அது சியா பிரிவு இஸ்லாமிய நாடு. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அது ஒரு இஸ்லாமிய நாடு. இன்னைக்கு நேத்து இதெல்லாம் இப்படி தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா சண்டைக்கு காரணமாக அமைவது இஸ்லாமிய அரபு நாடுகள் தான். என்ன நான் பார்த்த இப்ப சமீபத்தில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை தவிர நடந்த அனைத்து போர்கள், தாக்குதல்கள், சண்டைகள், பயங்கரவாத குழுக்கள், பயங்கரவாத தாக்குதல்கள், சிறுபான்மை மக்களை கொல்வது எல்லாமே இஸ்லாமிய அரபு நாடுகள் தான் நடக்குது. இது நம்ம சொன்னா இதுக்கு சரியா வந்து அவங்களை ஆய்வுக்கு உட்படுத்தாம, அவர்களே அவங்களை ஆய்வு ஆய்வுக்கு உட்படுத்தணும், உட்படுத்தாம ஏன்ட்ட வம்புக்கு வர்றது வந்து ரொம்பவே பைத்தியக்காரத்தனம். உண்மையாவே இப்படி வெளிப்படையா வந்து நான் வந்து அப்படியே யூடியூப்ல சேனல்லாம் பார்த்தா ஒருவர் கூட இது வெளிப்படையா பயம் இல்லாம வெளி சொல்றதே இல்லை. சும்மா வந்து பூசி முழுகிற மாதிரி பேசுறது, நடுநிலையா நின்று பேசுற மாதிரி பேசுறது ரொம்ப தப்பு. அனைத்து சண்டைகள், அனைத்து சிறுபான்மை மக்கள் படுகொலைகள், பங்களாதேஷ் அதையும் சேர்த்துக்கணும், சிறுபான்மை மக்கள் படுகொலைகள், பயங்கரவாத தாக்குதல்கள் நூத்திக்கு நூறு சதவீதம் இஸ்லாமிய அரபு நாடு தான் பண்றாங்க. ஒரே ஒரு தவிர இந்த ரஷ்யா உக்ரைன் தவிர அத்தனை இவங்க தான் பண்றாங்க.
இந்த அடிப்படையே பிரச்சனை. அதுதான் சொல்றோம் இல்லையா, நாடுகளுக்குள் நாடு, நாடுகளுக்குள்ள பயங்கரவாத குழுக்கள். நாடு கே கேட்ட நம்ம போய் பாகிஸ்தானை போய் கேட்டால் எங்களுக்கு தெரியாது அவனுக்கு பண்றான்னு சொல்றது, பங்களாதேச போய் கேட்டால் எங்களுக்கு தெரியாது அவனுக்கு பண்றாங்க பாருங்க. இதை போல இவர்கிட்ட அடிப்படை பிரச்சனையிலே அடிப்படையிலே ஒரு பிரச்சனை இருக்கு. அதை வந்து அவர்கள் தான் ஆய்வுக்கு உட்படுத்தி சீர்தூக்கி பார்த்து நல்லபடியா பிற மத மக்கள் வாழ்வது போல வாழ முயற்சிக்கணும். நீங்க ஆய்வுக்கு உட்படுத்தாம உங்களை ஆய்வுக்கு உட்படுத்தாம உங்களை சீர்தூக்கி பார்க்கலனா இதை போன்ற தாக்குதல்கள், பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், காசா மண்மேடானது, ஈரான் இடிக்கப்பட்டது போல தொடர்ச்சியா நடத்தப்படும். நீங்க உங்களை திருத்திக்காத வரைக்கும். நன்றிகள்.